Music director Yuvan Shankar Raja's Yuvan Long Drive Live in Concert press meet சமீபத்துல நடைபெற்றிருக்கு. இந்த விழாவினை Noise and Grains and Boomer Fashions வழங்கியிருக்காங்க. இதுல மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்காரு.
வந்து நாங்கள் என் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். We have been part of you and coming to this place with all your support, thank you so much. And that's the first thing we should tell you. And second thing is, uh, this is a very special show for us. Uh, Yuvan sir has always been our uh, you know king in heart. Like for us, me and Karthik, we are a crazy fan of you, sir. Any given day. I think our first meeting was also for the concert. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு மூணு வருஷம் உங்களை வந்து ஃபாலோ பண்ணி டார்ச்சர் பண்ணி எப்படியாவது ஒரு டேட் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஷோ லாஸ்ட் இயர் பண்ணோம். அண்ட் சந்தோஷமாக திருப்பியும் ரெண்டாவது ஷோ இந்த வாட்டி கொடுத்துருக்கோம். இந்த வாட்டி வந்து ஒரு லாங் டிரைவாகவே போகிறோம். பெங்களூரில் ஸ்டார்ட் பண்ணோம். Bangalore was was a different experience altogether for us, because ஒரு சென்னையிலேருந்து ஒரு வேறு ஏரியாவுக்கு போயிட்டு பண்ணும்போது, ஒரு லாங்குவேஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கும்போது, ஒரு the kind of fan following உங்களுக்கு இருக்கிறது வந்து அது கிரேசி சக்ஸஸ். ஸோ அதை தொடர்ந்து நெக்ஸ்ட் நம்ம இப்போ சென்னை பண்ணுறோம். சென்னை ஒரு special thing. Once again, let me tell you, like Diya ma'am சொன்ன மாதிரி, first ever three sixty degree stage, and specifically coming to our love and to our king, to Yuvan சருக்கு வரும்போது எங்களுக்கு வந்து அது ஒரு ஆல்ரெடி ஒரு ஸ்பெஷலான, it's it's an emotional thing for us. And மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் we want to give the best. இதில் அவங்களுக்கு இப்போ வரைக்குமே நாங்கள் எல்லா ஷோஸ்லேயுமே ஒரு கம்ஃபர்ட், அவங்க வந்துட்டு போகிறது எல்லாமே பார்த்துருக்கோன்றது ஒன்று. அதை தாண்டி இந்த வாட்டி யுவன் சாரோட ஸ்பெசிஃபிக் ப்ரீஃப் வந்து அவங்க எல்லாருமே என்ன ஃபீல் பண்ணணும், எல்லாருமே எனக்கு கிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது we took it as a very personal this thing. And three sixty degree நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது, ஏன் யார் சொன்ன இந்தியாவில் அது பாசிபிள் இல்லைன்னு சொல்லிட்டு we tried it. இப்போ இன்டர்நேஷனலி பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே பண்ணுறாங்க. இந்தியாவில் this the first time we are trying with an Indian artist, so for which we are blessed that we are able to do it here. Thank you so much for giving this opportunity, sir. And specifically, our uh, next thing is our partner, Puma Fashions, Lingasamy sir, on one phone call. It was just one phone call. ஒரு ஒரு நைட் கால் பண்ணுறோம், சார் இது ஒரு பிளான் நாங்கள் பண்ணலான்ட்டு இருக்கோம், அஹ் எப்படி சார் பண்ணலாமான்னு சொன்ன உடனே இமீடியட்டாக ஒரு ஃபோன் கால்லேயே ஓகேன்னு சொல்லிட்டாரு. அது யோசிக்கவே இல்லை. நீங்கள் தானே பண்ணிடலாம், யார் யுவன் சார் தானே, ஓகே பர்ஃபெக்ட், நல்ல காம்போ நம்ம பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அப்படி ஸ்டார்ட் பண்ண இந்த ஜேர்னி இன்னைக்கு சென்னைக்கு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது கோயம்புத்தூர் போவோம், அதுக்கு அடுத்து நிறைய ஊருக்கும் போகுது, சிங்கப்பூரும் பண்ணுறோம், சார் பண்ணுறாரு சிங்கப்பூர், அதுக்கப்புறம் நிறைய ஊர்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதெல்லாமே உங்களுக்கு அந்த உங்களுக்கு ஃபுல் டூராகவே உங்களுக்கு வரப்படும். ஸோ அதை வர வர நம்ம பார்த்துக்கலாம். And thank you so much once again for coming, and I hope all your wishes will be with us for us to provide one of the best shows possible. Do support us. Thank you.
Uh, it's very special. Um, I want my fans to be uh, close to me. So uh, நிறைய ஷோஸ் இங்கே, I think last time இங்கே சென்னையில் பண்ணும்போதுவே there was like few barricades and they were like கொஞ்சம் ஃபாராக இருந்தாங்க. I was like I was like asking them, இந்த பேரிகேட்டில் எடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி. So I wanted like that. So அதனால they took this Idea and and they were like, "Can we do this like three sixty?" அப்படின்ற மாதிரி. So that's the whole experience that I want to give to my fans, like very close uh, அப்படின்ற மாதிரி. So and yeah, I'm like super excited for this.
Yuvan sir.
Hi.
கான்சர்ட்டில் வந்து கோட் படம் ஏதாவது ஸ்பெஷலாக பாடுவீங்களா ஒன்று? அப்புறம் முக்கியமாக நாங்கள் பவதாரணி சாங் வந்து ரொம்ப எதிர்பார்க்கோம். அவங்க மறைஞ்சாலும் நம்ம பாடல்கள் கூட நம்ம கூடயே இருக்காங்க அப்படின்னு எதிர்பார்க்கோம்.
ஆமாம்,
மயில் போல அந்த சின்ன சின்ன கண்கள் ஏதாவது பாட வாய்ப்பு இருக்கா?
ஆ இருக்கு, லிஸ்ட்டில் இருக்கு. அதுக்கு முன்னாடி ஏதோ கேட்டீங்க. யா யா அந்த பாட்டு தான் பெர்ஃபார்ம் பண்ணுறோம்.
கோட்.
அண்ட் தேர்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகிறதுக்கு like we are waiting for the masters.
Wow!
So again, if that comes before, I think I might also perform the third single there.
எங்களுக்காக அந்த சின்ன சின்ன கண்கள் எப்படி உருவானது, என்ன அந்த ஃபீலிங் எப்படின்னு சொல்ல முடியுமா?
Actually அந்த பாட்டு வந்து பெங்களூரில் கம்போஸ் பண்ணேன். கம்போஸ் பண்ணிட்டு இருந்தப்போ, கம்போஸ் பண்ணி முடித்தோடனே விபி நானும் வந்து, இல்லை, இந்த சாங் பவதாவே பாடட்டும். அப்போது she was in the hospital and I was like, okay, சரி, ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்த உடனே நம்ம ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். And then everything happened after so many days and I was like, இந்த பாட்டு um, எப்படி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிற அந்த ப்ராசஸில் வந்து லால் சலாமில் ஏஆர் ரஹ்மான் சார் வந்து, I think Bamba Bakya, yeah, Bamba Bakya and Shahul Hameed நினைக்கிறேன், யா, ரெண்டு வாய்ஸ் ஏஐயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ I like, so நான் அமீன்கிட்ட கேட்டேன், லைக் ப்ரோ, இந்த மாதிரி who did this அப்படின்னு. Then he gave me the access and and that's how everything happened. And அதுக்கு முன்னாடி we had to record sort of similar டிம்பரில் இருக்கிற வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ண ஒரு பண்ணி அவங்ககிட்ட கொடுக்கணும் வேவா. ஸோ அதுக்கு பிரியங்கா வந்து ரெக்கார்ட் பண்ணோம் அதுக்கு முன்னாடி. Yeah,
Yuvanji, uh, good evening.
good evening.
Uh, congrats for the long drive concert.
Thank you, thank you.
Uh, you said you wanted to go close to the three sixty degrees first one, அப்புறம் want to go close to the audience. So you'll be just reaching out to audience and mingling with them, dancing with them like that?
Yeah, பண்ணலாமே.
இல்ல, uh, three-
<laughs> Yeah, uh, yeah, that's the idea. Uh, uh, I think um, few few of my other concertsல I think நான் உள்ளே இறங்கி போயிருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆக்சஸ் இருந்தால் கூட we can try. Yeah.
Sir, கான்சர்ட்டுக்காக ஸ்பெஷலா நீங்க பிளேலிஸ்ட் குடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல. நம்ம டீம்ல இருந்து கூட சொன்னாங்க. நெறைய சாங்ஸ் வந்து ரீமிக்ஸா வரப்போகுது அந்த மாதிரி எல்லாம். சோ அந்த விஷயத்த பத்தி சொல்லுங்க சார்.
யா, சில சாங்ஸ் நான் சூஸ் பண்ணி கான்சர்ட் கான்சர்ட் வெர்ஷனாக வைக்கணும் அப்படின்னு ஒரு idea.
ஓ! Okay.
So I'm just trying something, so let's see how it comes.
Sir, Yuvan Sir,
Okay.
Yeah,
உங்களோட அப்பாவோ இல்லை வேற யாராவது சேர்ந்து பாடக்கூடிய வாய்ப்பு இருக்கா சார் ஷோல?
ஷோவில் இருக்குது, பட் இந்த ஷோவில் தெரியல. கூப்பிட்டு பார்க்குறேன் கண்டிப்பாக.
Thank you.
Yuvan sir,
Simbu இதில் இல்லை. கூப்பிடலாம், எல்லாரையுமே கூப்பிடலாம்.
யுவன் சார், எப்பவுமே நான் உங்களை கேட்டால் என்ன சொல்லுவீங்கன்னா, நான் கொஞ்சம் பிஸி, அங்கே வர முடியல, இங்கே வர முடியலன்னு. ஆனால் இப்போ கேட்டீங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன்ட்டு. ஏன் நிறைய இடத்துல உங்களை பார்க்க முடியுது இல்லை?
இல்லை, நிறைய இடத்துக்கு போகிறதில்ல. ம்
It has been very affordable already there on Book My Show. Book My ஷோவில் பார்த்தீங்கன்னா அந்த ரேட்ஸ் எல்லாமே அவைலபிள் ஆல்ரெடி அந்த பப்ளிக். ஸோ அது மட்டும் ஒரு தடவை இல்லைங்க, நாங்கள் தான் கொடுக்குறோன்ட்டு நீங்கள் தான் ஏதோ நல்லா எழுதுறேன், நீங்கள் வாங்க கான்சர்ட் வாங்க பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுறேன்னு சொன்னீங்களே. நீங்கள் கான்சர்ட்கான ரிவ்யூலாம் எழுதுங்க, எங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுங்க. அஹ் ஏதாவது தப்பு பண்ணுறோன்னா அதை கொஞ்சம் சொல்லுங்கள், இங்கெல்லாம் நாங்கள் மிஸ் பண்ணோம் நாங்கள் எல்லாம் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை வச்சு ரிவ்யூ எடுத்துட்டு நாங்களும் என்ஹான்ஸ் பண்ணணும். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம கான்சர்ட் பண்ணுறோன்றதை தாண்டி இன்னைக்கு ஒரு எக்கனாமியாக கம்ப்ளீட்டாக ஒன்று கிரியேட் பண்ணுறோம். அந்த எக்கனாமி கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் எல்லாருமே எங்கள் கூட சப்போர்ட் பண்ணிங்கன்னா தான் முடியும். So that's all sir. எங்கள் யூஷுவல் கான்சர்ட்ஸில் எல்லா கான்சர்ட்லையும் பார்த்தீங்கன்னா மழை வர வாய்ப்புகள் இப்போ அவுட்டோரில் பண்ணும்போது நீங்கள் எந்த டேட்டில் பண்ணாலும் அந்த ரிஸ்க் இருக்க தான் செய்யுது, இல்லைன்றது கிடையாது. ஸோ நாங்கள் யூஸ்வலாக ரிசர்வ் டே எடுத்துப்போம். ஒரு வேளை நிறைய கனமழை இருக்குது அப்படின்னா நாங்கள் நெக்ஸ்ட் டே ரிசர்வ் டேன்னு சொல்லிட்டு ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போவோம். ஸோ that வந்தவங்க எல்லாருமே டிசப்பாயிண்ட் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. வர்ஸ்ட் கேஸ் சினாரியோ அதுதான் நம்மளோட பிளான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு ப்ரொடிக்ஷன் பார்த்த வரைக்கும் மழை இல்லை, இல்லாமல் இருந்தால் நல்லது, எல்லாருமே வேண்டிக்கலாம் சேர்ந்து. சார் மினிமம் ஃபோர் நைன்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது sir. Maximum I think fourteen ninety nine, nine ninety nine something.
Sir, Hindi songs உண்டா? ஏன்னா அவரோட ஹிந்தி சாங்ஸ்மே வந்து நிறைய ஹிட் லிஸ்ட் இருக்கு.
ஓகே.
ஸோ ஹிந்தி சாங்ஸ் இருக்குமா?
இல்லை, மோஸ்ட்டாக தமிழ் தான் இங்கே. டாப் டாக்கெல்லாம் கேட்குறீங்க, பட் மோஸ்ட்லி தமிழ் பாட்டு தான் இங்கே இருக்குது.
அதே மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு ஜென்ரேஷனை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ற சேலஞ்ச் இருக்கு, nineties kids and two K kids. So songs அதை பேஸ் பண்ணி இருக்குமா?
ஆமாம், அதான் just all of my playlist like from back to nineties to here. Yeah.
Yuvan sir, இந்த ஃபங்க்ஷனில் கோர்ட் பற்றி ஏதாவது அப்டேட் வருமா? பாடல் வெளியீட்டு விழா எப்போ நான் அவ்வளோ பேர் ரசிகர் முன்னால் சொல்லுவீங்களா? அப்புறம் கோர்ட்டில் விஜய் சார் எத்தனை பாட்டு பாடியிருக்காரு, ஏதாவது ஹைலைட் ஏதாவது சொல்லுவீங்களா? அதில்
இது இப்போ அப்போதே சொன்னோம், சொல்லிட்டேன்ல, ஒரு இப்போ தானே சொன்னோம், அவ்வளோதான், முடிச்சிச்சு.
பாடல் வெளியீட்டு விழா எங்கே நடக்க போகுது? ஏன்னா மலேசியாவில் நடக்க போகுதுன்னு எல்லாம்.
இல்லை, அந்த அது அது எனக்கு தெரியாது, ஏஜிஎஸ் தான், ஏஜிஎஸ்ட்டை தான் நீங்கள் கேட்கணும். பட் யா, மங்காத்தா டூ யார் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க சொல்லுங்க. ஏ இருந்தால் அது அது யார் அந்த டைமில் யார் டைரக்ட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட, ஐ மீன் அவங்க என்னை ப்ரிஃபர் பண்ணணும், அதுக்கு நான் போகணும், போயிட்டா செஞ்சிடலாம்.